Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனல்ல கட்டம் டிசைன்ல மார்க்கெட் சைஸ் பாஸ்கெட் வந்து ரெடி பண்ண போறோம். இந்த பேக்குக்கு மூணு ரோல் வயர் வந்து தேவைப்படும். எல்லோல ரெண்டு ரோல் வயரும் ரெட்ல ஒரு ரோல் வயரும் தேவைப்படும். இந்த பேக்கோட ஹேண்டில் வந்து டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருப்பேன். பிக்னஸும் ஈஸியா போடுற மாதிரி இந்த வீடியோலே தான் இருக்கு. லாஸ்ட்ல ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க எப்படி பின்றதுன்னு பார்ப்போம். இப்போ எல்லோ கலர்ல எட்டு அடியில இருபத்து ஒயர் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெட் கலர்ல எட்டு அடியில எட்டு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. மொத்தம் இருபத்தெட்டு ஒயர் வந்து நம்ம கட் பண்ணணும். எல்லோல மட்டும் ரெண்டு ரோல் எடுத்திருக்கேன், ரெட்ல ஒரு ரோல் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பின்றதுன்னு பார்க்கலாம். எல்லோல வந்து ரன்னிங் ஒயர் வந்து எடுத்துக்கிறேன். ரோலோட இருக்க ரன்னிங் ஒயர் எடுத்துட்டு ஸ்கேல்ல மெஷர் பண்ணிட்டு நம்ம சைட் வால் போடுறதுக்கு பின்ன ஸ்டார்ட் பண்ண போறோம். அளந்து மூன்று அடிக்கு விட்டுக்கோங்க. நீங்க பிக்னஸா இருந்தீங்க அப்படின்னா மூணே முக்கால் அடிக்கு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கேல்ல அளந்து சைட் வால் போடுறதுக்காக மூன்று அடிக்கு அளந்து விட்டுக்கோங்க. அளந்துட்டு மடிச்சுக்கோங்க. நம்ம அளந்து விட்ட பக்கம் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் மூன்று அடிக்கு அளந்து விட்ட பக்கம் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் ரோலோட இருக்க ரன்னிங் ஒயர் வந்து ரைட் ஹேண்ட் சைட்லையும் இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, எல்லோ கலர் ஒயர்ல ஒரு ஒயர் எடுத்து சரிசமமா மடிச்சு நம்ம வந்து ரன்னிங் ஒயர்ல ஜாயின் பண்றோம். நார்மல் பேசிக் not தான் போடுறேன், அதனால நான் நாட் வந்து டீட்டெயிலாக சொல்லலை. இந்த மாதிரி நம்ம நம்ம நாட் போட்டுட்டு நாட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து ஒயர் சேர்த்ததுக்கு அப்புறம் அப் அண்ட் டவுன் இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் இருக்கான்னு செக் பண்ணுங்க. கரெக்டா இருக்கு. அதுக்கு அடுத்து இன்னொரு ஒயர் எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லோ ஒயர்ல இன்னொரு ஒயர் சரிசமமா மடிச்சுட்டு எடுத்துட்டு ரன்னிங் ஒயர்ல ஜாயின் பண்றேன். ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஒரு ஒயர் சேர்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அப் அண்ட் டவுன் செக் பண்ணணும். மேல பேஸ்கெட் வளர்க்குறப்ப பத்தாம போயிடும், ஏத்த இறக்கமா போயிடும். அப்புறம் நமக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். கரெக்டா இருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஒயர் எல்லோல ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தம் நாலு ஒயர் எல்லோல ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ரெட்ல எட்டு ஒயர் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதுல ஒரு ஒயர் எடுத்து சரிசமமா மடிச்சுட்டு இப்போ ரெட் கலர் ஒயரை வந்து கட் பண்ணி வச்சு இந்த ஒயரை ரன்னிங் ஒயர்ல ஜாயின் பண்றேன். ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணணும். இந்த கட்டம் டிசைனுக்காக பேட்டர்ன் இப்படி தான் போடணும். இப்போ ரெட் கலர் ஒயர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து அப் அண்ட் டவுன் இருக்கான்னு செக் பண்ணணும். அப் அண்ட் டவுன் இருக்கு, பெருசா இருக்கிற பக்கத்தை தள்ளிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ரன்னிங் ஒயரை மடக்குங்க. ரெட்ல இன்னொரு ஒயர் வந்து ரன்னிங் ஒயர்ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
சரிசமமாக மடிச்சுட்டு ஒயரை ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் பிக்னஸாக இருப்பீங்க, வீடியோ பார்ப்பீங்க, அதனால நான் வந்து சொல்கிறேன். கூட போட தெரிஞ்சவங்களா இருந்தால் ஈஸியாக பின்னிடலாம். சேம் இதே பேட்டர்னில் நம்ம வந்து இந்த ரன்னிங் ஒயர் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சிருக்க ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லோவில் நாலு, ரெட்டில் ரெண்டு, இதே பேட்டர்னில் ரன்னிங் ஒயர் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணுற வீடியோ காமிச்சேன்னா ரொம்ப லென்த் ஆகிடும். அதனால இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு சைடு விட்ட ஒயரை மெஷர் பண்ணி ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைடு விட்ட ஒயரை அளந்து கட் பண்ணிக்கோங்க. சைடு வால் போடுறதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்றோம். பேஸ் போடுறதுல இந்த கட் பண்ணிட்டு இப்போ இந்த சென்டர் லைன், இப்போ நம்ம போட்டது தான் first line centre line. Centre லைனுக்கு மேலே ரெண்டு லைன் வந்து எல்லோல பின்ன போறேன். ரோலோட இருக்க ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சைடு விட்ட ஒயரை மெஷர் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மெஷர் பண்ணி விடுங்க. விட்டுட்டு ரன்னிங் ஒயரை மடக்குங்க. இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒயர் எடுத்து மேலே சுத்திட்டு நம்ம வந்து நாட் போடுறோம். நாட் போட்டு நாட்டை டைட் பண்ணிட்டு சைட் வால்ல போட்டிருக்க ஒயரும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணணும். நம்ம பேஸ் போட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த சைட் வால்ல இருக்கிற ஒயரு கரெக்டா இருக்கணும். பெருசாவே இருக்கு, நான் கொஞ்சம் தள்ளிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சின்னதா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா இருக்கா, அளவை வந்து மாத்தி கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க வந்து அடுத்து நாட் போட ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சு நம்ம நாட் போடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் லைன் நம்ம போட்டோம் இல்லையா, இதுதான் சென்டர் லைனு. இந்த சென்டர் லைனை நான் அடையாளப்படுத்திக்கிறேன், ஒரு நாட் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ ரன்னிங் ஒயரை மடக்கிட்டு அடுத்தடுத்த லைனை வந்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். எப்படி போடணுன்றத வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. இந்த ரன்னிங் ஒயரை வச்சு இந்த எண்டு வரைக்கும் பின்னிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இன்னொரு லைன் நம்ம போட்டுட்டோம் சென்டர் லைனுக்கு மேலே. போட்டதுக்கப்புறம் சைடு விட்ட ஒயரை மெஷர் பண்ணிட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கோங்க சைடு வால் போடுறதுக்காக. ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு அளந்து ஒயரை விட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த பக்கமும் நம்ம ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஒயர் ஃபுல்லா ஜாயின் பண்ணோம் இல்லையா, அது சென்டர் லைனு. அந்த சென்டர் லைனை அடையாளப்படுத்திக்கோங்க. சென்டர் லைன் அடையாளப்படுத்தினாதான் பேஸ்கெட் வந்து ஈவனா வரும். இந்த பக்கம் அந்த பக்கம் மாத்தி மாத்தி பின்ன முடியும்.
இந்த சென்டர் லைனுக்கு மேலே ரெண்டு லைன் வந்து எல்லோலையும் இந்த பக்கம் திருப்பி ரெண்டு லைன் எல்லோலையும் போட போகிறேன். போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பேஸ் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஃபுல் பேஸ் போட்டுட்டேன். எப்படி ஒயர் ஜாயின் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சென்டர் லைனை பேஸ் பண்ணி எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இப்போதான் இதுதான் நம்ம போட்ட சென்டர் லைனு. இந்த சென்டர் லைனை பேஸ் பண்ணி மேலே ரெண்டு லைன் எல்லோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு மூணு லைன் வந்து போட்டிருக்கேன். மொத்தம் சென்டர் லைனுக்கு மேலே அஞ்சு லைன் பின்னிருக்கோம். சேம் அதே பேட்டர்ன்ல இந்த பக்கம் திருப்பி சென்டர்ல ரெண்டு லைன் போட்டிருக்கோம் இல்லையா எல்லோ, அதுக்கு கீழே மூணு லைன் வந்து ரெட் கலர்ல போட்டுட்டு பதினோரு லைன் வந்து பேஸ் போட்டிருக்கோம். இப்ப சென்டர் அடையாளப்படுத்தி வச்சிருந்ததை நம்ம கலட்டிக்கலாம். பேஸ் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மேலே எப்படி கூடையை வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கட்டம் டிசைனுக்காக நான் வந்து பேஸ்ல அஞ்சு லைன் வந்து எல்லோ போட்டிருக்கேன். இப்ப ரோலோட இருக்க ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. எல்லோ கலர்ல எங்க இருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். இப்ப நம்ம பேஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லா சேர்த்து இந்த ரன்னிங் ஒயரை வச்சு சுத்தி பின்னிக்கிட்டே வர போறோம். ரெண்டு இன்ச்சுக்கு ஒயர் விட்டுட்டு ரன்னிங் ஒயரை மடக்கிட்டு இந்த ஒயர் எடுத்து மேலே சுத்தி பள்ளமா இருக்க பக்கத்தை எடுத்து ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ள விட்டு நாட் போட்டுக்கிறேன். நார்மல் பேசிக் not தான் போடுறோம். ஒயர் வந்து சொருகிற அளவுக்கு விட்டுக்கோங்க. அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சு நாட் போட்டுக்கிட்டே வாங்க. கார்னர் எப்படி டேர்ன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இந்த மாதிரி நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். சைட் வால் போடுறதுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்தை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிட்டே வந்தோம்னா ஒரு லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இங்கே வரைக்கும் போட்டுட்டு கார்னர் எப்படி டர்ன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இப்போ இந்த லைன்ல இங்கே வரைக்கும் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த சைட் வால்ல போடுறதுக்காக நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, இந்த பக்கத்துல போட்டிருக்கோம் பாருங்க பதினோரு வருஷம். அதையும் சேர்த்து இந்த ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிக்கிட்டே வர போறோம். இந்த ஒயரை மடக்குங்க, அந்த ஒயரை எடுத்து மேலே சுத்திட்டு பள்ளமா இருக்க பக்கத்தை எடுத்து ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ள விட்டு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்கு அடையாளம் இந்த முக்கோணம் ஷேப்ல இந்த நாட்டோட ஹோல் வந்து கிடைச்சிருக்கும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். டேர்ன் பண்ணிட்டு இந்த ரன்னிங் ஒயரை வச்சு அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சு எந்த ஒயரையும் மிஸ் பண்ணாம நம்ம வந்து நாட் போட்டுக்கிட்டே வரணும். நான் பிகினர்ஸ்க்காக சொல்றேன். இப்போ கொஞ்சம் ஃபாஸ்டா காமிக்கிறேன் செகண்ட் கார்னர் எப்படி டேர்ன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காக.
அடுத்தடுத்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். நம்ம சேனல்ல நிறைய விதமான பேஸ்கெட் ஐடியாஸ்லாம் இருக்கு. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க. ஹேண்ட்பேக் மாடல்லலாம் வந்து பேஸ்கெட் போட்டிருப்பேன். இப்போ ரெண்டாவது கார்னர் வந்து டேர்ன் பண்ணுவோம். ரன்னிங் ஒயரை மடக்குங்க, இந்த பக்கம் திருப்பிட்டு இந்த கார்னரையும் நம்ம வந்து டேர்ன் பண்ணிட்டோம். ரெண்டு கார்னர் வந்து டேர்ன் பண்ணியிருக்கோம். முக்கோணம் ஷேப்ல நாட்டோட ஹோல் கிடைச்சிருக்கும். இதே மாதிரி மூணு நாலு கார்னர் டேர்ன் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிச்ச இடத்துல இந்த ரன்னிங் ஒயரை வச்சு பின்னி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்படிதான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு சுத்து ஃபுல்லா பின்னிட்டோம். மூணு நாலு கார்னர் வந்து டேர்ன் பண்ணி பின்னி கொண்டு வந்துட்டோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். ஏணிப்படி முடிச்சு எதுக்காக போடுறோம்னா, இங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுக்கும் லாஸ்ட் முடிச்சதுக்கும் ஜாயிண்டே இல்லை. அதை வந்து ஜாயின் பண்ணிட்டு ஒரு லைன் வந்து ஈவனா தெரியணும், எக்ஸ்ட்ராவா தெரியக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு வந்து போடுறோம். ஃபர்ஸ்ட் போட்ட நாட்ல இந்த மாதிரி லூப்பை வந்து லூஸ் பண்ணிட்டு ரன்னிங் ஒயர்ல லூப் கிரியேட் பண்ணிக்கோங்க. இந்த லூப்பை எடுத்து இந்த லூப்ல போட்டுட்டு ஃபர்ஸ்ட் போட்ல நாட்ல மேல் பக்கமா ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ள விட்டுட்டு இந்த மாதிரி மேல் பக்கமா இருக்கிற ஒயரை பிடிச்சி இழுங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை பின் பக்கமா அட்ஜஸ்ட் பண்ணுங்க. பிடிச்சி இழுத்தீங்கன்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு வந்து போட்டுட்டோம். ரொம்பவே சிம்பிள் தான். இந்த மாதிரி நம்ம போட்டதுக்கு அப்புறம் ரெண்டு இன்ச்சுக்கு ஒயர் விட்டுருந்தோம் இல்லையா ஸ்டார்ட் பண்ணப்ப, அந்த ஒயரை எடுத்து உள்ளுக்குள்ள சொருகி விட்டுக்கோங்க. ஏணிப்படி முடிச்சு எதுக்காக போடுறோம்னா எங்க ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னு தெரியாம இருக்கிறதுக்காக. இப்ப ரன்னிங் ஒயரை வெளி பக்கமா கொண்டு வந்துட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த முடிச்சை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். ஒவ்வொரு லைனுக்கும் ஏணிப்படி முடிச்சு வந்து போடணும். அப்பதான் ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டா கிடைக்கும். இந்த ரன்னிங் ஒயரை ரெட் எல்லோல இருக்கிற ரன்னிங் ஒயரை வச்சு நாலு லைன் பின்னிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம பின்னணும். ஒவ்வொரு லைனுக்கும் ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு நாலு லைன் பின்னிட்டு கட்டம் டிசைனுக்காக மறுபடியும் ரெண்டு லைன் வந்து ரெட் கலர் கொடுத்து பின்னணும். அது எப்படி பின்னணும்னு சொல்லிட்டு சொல்றேன். நாலு லைன் பின்னி முடிச்சதுக்கு அப்புறம் இப்படிதான் இருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரன்னிங் ஒயரை கட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள சொருகிட்டேன் எல்லோ கலர் ஒயரை. இப்போ லோடோட இருக்க ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ ரன்னிங் ஒயர்ல ரெண்டு இன்ச்சுக்கு விட்டுட்டு எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்க இருந்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு ரெண்டு லைன் வந்து பின்னிக்கோங்க. கட்டம் டிசைன் பேட்டர்னுக்காக நம்ம இந்த மாதிரி எல்லோல நாலு லைன், அதுக்கப்புறம் ரெட்ல ரெண்டு லைன், இந்த மாதிரி பேட்டர்ன்ல நம்ம பின்னிக்கிட்டே வர போறோம்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெட்ல நான் ரெண்டு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு லைனுக்கும் ஏணிப்படி முடிச்சு போடணும், சரிங்களா? அது அதுக்கப்புறம் என்னன்னா நம்ம சேனல்ல bag, handbag, lunch bag எல்லாமே வந்து நம்ம வந்து பின்னிருப்போம். யாருக்காவது பேக் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா என்னோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து காண்டாக்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் ரெட்ல ரெண்டு லைன் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு நம்ம உள்ளுக்குள்ள சொருகி விட்டுக்க போறோம். நான் பிக்னஸ்க்கு புரியணுன்றதுக்காக நான் இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடுறேன். கூட போட தெரிஞ்சவங்களா இருந்தா அவங்க உள்ளே வச்சுட்டு பின்னுவாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல ஒரு ஸ்மால் பேக்ல வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம நாலு லைன் வந்து எல்லோல போட்டுட்டு கட் பண்ணி தான் உள்ளுக்குள்ள சொருகி விட்டுட்டோம். சொருகுன வீடியோ காட்டலை, சேம் இதே தான். இந்த மாதிரி சொருகிட்டு நாலு லைன் போட்டுட்டு எல்லோல, அதுக்கப்புறம் ரெண்டு லைன் வந்து ரெட் கலர்ல போட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ள சொருகி விட்டணும். அப்பப்ப சொருகி விட்டுக்கோங்க. இதே பேட்டர்ன்ல நான் வந்து இருபத்தெட்டு லைன் வந்து போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு பேகு. இப்போ நம்ம வந்து ஃபினிஷ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேட்டர்ன் எப்படி வந்திருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இந்த ரெட்ல போட்டிருக்க பேஸோட மேல வந்து எல்லோல நாலு லைன், ரெட்ல ரெண்டு லைன், எல்லோல நாலு லைன், ரெட்ல ரெண்டு லைன், சேம் இதே பேட்டர்ன்ல கூட ஃபுல்லாவே அப்படியே வந்து நீளத்துல நம்ம வளர்த்துக்கிட்டே மேல ஹைட்ல வளர்த்துட்டு வந்துட்டோம். வளர்த்ததுக்கு அப்புறம் டுவெண்ட்டி எயிட் லைன் வந்து போட்டிருக்கேன். இப்ப பேக் எப்படி ஃபினிஷ் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப ஒரு ஒயரை பிடிச்சிட்டு இந்த ரெண்டு ஒயர் உங்களுக்கு நான் சொருகி காட்டுறேன். பிடிச்சிட்டு ஒன்னு ரெண்டு மூணு, மூணாவது நாட்டுல நம்ம இந்த ஒயரை சொருகணும். சொருகிட்டு இழுத்தோம் அப்படின்னா ஒரு வரிசை வந்து மடங்கி வந்துரும். வரிசை அப்படியே வரிசையா நாட்டு இருக்கிற வரைக்கும் சொருகிட்டே வரணும். இப்ப நான் வந்து சொருகிற ஒயர் வந்து பேக்கோட பாட்டம் வரைக்கும் நான் சொருகியிருப்பேன். ஏன்னா அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா கேட்டிருந்தாங்க. இப்ப ரெண்டாவது ஒயரையும் பிடிச்சு மூணாவது நாட்டுல இப்படி இழுத்து வரிசையா ஒயர் இருக்கிற வரைக்கும் சொருகிக்கோங்க. ஏன்னா பேக் நல்லா ஸ்ட்ராங்கா கிடைக்கும். அதே மாதிரி நல்லா அப்படியே கிரிப்பா நிக்கிற மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா எண்டு வரைக்கும் சொருகுங்க. ஒயர் இருக்கிற வரைக்கும் சொருகிக்கோங்க. நான் இப்ப இந்த ரெண்டு ஒயர் சொருகி காமிச்சேன் இல்லையா, இதே மாதிரி ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லா ஃபினிஷ் பண்ண வீடியோ காமிச்சேன்னா ரொம்ப லென்த்தி வீடியோ ஆயிடும்.
இதே மாதிரி பேட்டர்ன்ல நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பரா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த பேக்கை நான் எங்க வரைக்கும் சொருகியிருக்கேன் அப்படின்னா, இந்த பாட்டம்ல இந்த ரெட் லைன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, இங்க வரைக்கும் நான் சொருகியிருக்கேன். அதனால நல்ல கிரிப்பாவும் ஸ்ட்ராங்காகவும் பேக் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த பேகுக்கு நியூ மாடல்ல ஹேண்டில் எப்படி போடலாம், பிகினர்ஸ் கூட ஈஸியா சிம்பிளா ஹேண்டில் போடவே தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இந்த ஹேண்டிலை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. வாங்க எப்படி பின்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனல்ல நிறைய விதமான பேஸ்கெட் ஐடியாஸ் எல்லாம் இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன். அதே மாதிரி சேனலை ஃப்ரீயா இருக்கும்போது விசிட் பண்ணி பாருங்க. எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். கமெண்ட் பண்ணனாலும் பரவாயில்ல, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ இந்த பேக்கோட ஹேண்டில் எப்படி பின்றது அப்படின்னு பார்க்கலாம். ஹேண்டில் பின்றதுக்காக நான் வந்து டேப் கூடைக்கு போடுவோம் இல்லையா, அந்த ஸ்ட்ராப் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் ஹேண்டில் வந்து போட்டிருக்கேன். பேட்டர்ன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ரொம்பவே சூப்பரான பேட்டர்னு, ஜிக்ஸாக் மாடல்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த ஹேண்டில் போடுறதுக்கு ஸ்ட்ராப் வந்து நாலரை அடியில உள்வயர் எப்படி கொடுப்போமோ சேம் அதே மெத்தட்ல நாலரை அடியில ஸ்ட்ராப் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப கட் பண்ணிட்டு கூடைக்கு சென்டர் பார்த்துட்டு இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல இந்த ஸ்ட்ராப்பை விட்டு மேல் பக்கமா எடுத்துக்கிறேன். கூடைக்கு எப்படி நம்ம உள்வயர் கொடுக்கறதுக்காக ஒயர் உள்ள விட்டு வெளி பக்கமா எடுப்போமோ சேம் அதே மெத்தட்ல, ஆனா நான் டிஃப்ரெண்டா இந்த பட்டை வந்து வெளி பக்கமா வர மாதிரி கொடுத்துருக்கேன். ரெண்டையும் சரிசமமா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒயர் தான் இருக்குன்னா ஒயரை இதே மெத்தட்ல கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஹேண்டில் போடுறதுக்கு எட்டு அடியில எல்லோல ஒரு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ரெட்ல ஒரு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாப்புக்கு பக்கத்துல இருக்கிற நாட்ல இந்த எல்லோ ஒயரை இன்சர்ட் பண்றேன். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த வழியா எடுத்து இந்த எல்லோ ஒயரையும் சரிசமமா எடுத்து வச்சுக்கலாம். எப்படி ஹேண்டில் போடுவோமோ சேம் அதே மெத்தட் தான். ஆனா ரெண்டு ஒயர் வச்சு நம்ம சிம்பிளான ஹேண்டில் வந்து பின்ன போறோம். அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான ஹேண்டில் வந்து பின்ன போறோம். இந்த மாதிரி ஒயரை வெளிப்பக்கமா எடுத்துட்டு ஸ்டாப்புக்கு பக்கத்துல இருக்கிற ஹோல்ல தான் இந்த எல்லோ ஒயர் போட்டிருக்கேன், வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெட் ஒயரை சேம் அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கலாம். இந்த நாட்டோட ஹோல்ல விட்டு மேல் பக்கமா எடுத்துக்கோங்க.
நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, ஃபுல் வீடியோ பார்க்காம டவுட் வந்து கேட்குறீங்க. அதுக்கு நான் திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். இப்போ எப்படி ஹேண்டில் போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த எல்லோ ஒயரை ஒரு பக்கம் இருக்கிறத இந்த ஸ்ட்ராப்பை சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த ரெட் ஒயரை இந்த ஸ்ட்ராப்பை சென்டர்ல இருக்க ஸ்ட்ராப்பை சுற்றி கொண்டு வந்துடலாம். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒயர் மேலே ஒரு ஒயர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம உருட்டு கைப்பிடி எப்படி போடுவோமோ சேம் அதே மெத்தட் தான். ஆனால் இது ரொம்பவே ஈஸியாக பின்னுற மாதிரி இருக்கும். இந்த ரெட் எல்லோ ஒயரை ஒரு முறை ஸ்ட்ராப்பை சுற்றி அந்த கைக்கே கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த ரெட் ஒயரை ஒரு முறை சுற்றி கொண்டு வந்துட்டேன். ரெண்டு ஒயரையுமே சுத்தணும், அதை மட்டும் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த எல்லோ ஒயரை சுத்தி கொண்டு வந்துட்டேன் லெஃப்ட் ஹேண்ட் சைட்க்கு. ஸ்ட்ராப் வந்து அப்பப்போ டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த ரெட் ஒயரை ரெண்டு ஒயரையும் பிடிச்சி ஸ்ட்ராப்பை சுற்றி கொண்டு வந்துட்டோம். ரொம்பவே சிம்பிளான ஹேண்டில் தான், ஈஸியாக மேக் பண்ணிடலாம். இப்போ இந்த ஹேண்டில் எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கூடையை விட்டு வெளியே வராம கட்டிக்கலாம். இந்த எல்லோ ஒயர் இருக்கு இல்லையா, இதை பிடிச்சு இந்த ஸ்ட்ராப்புக்கு பக்கத்துல இருக்கிற ஹோல் இருக்கு பாருங்க மேல, இது வழியா விட்டு பக்கத்துல இருக்கிற ஹோல் வழியா எடுக்க போறேன். இந்த ஹோல் இருக்கு பாருங்க இந்த பக்கம், இந்த ஹோல் வழியா விட்டு இந்த பக்கத்துல இருந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி கட்டிட்டீங்க அப்படின்னா ஹேண்டில் விழுகாது. இல்லைன்னா எக்ஸ்ட்ராவா ஒயர் கொடுத்து கட்டுற மாதிரி இருக்கும். வெளிப்பக்கமா ஒயரை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒயர் வெளிப்பக்கமா எப்படி வருமோ அதே மாதிரி வச்சு இந்த ஸ்ட்ராப்பை ஒரு முறை ரெட் இந்த எல்லோ ஒயரை சுத்தி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நம்ம சுத்தி சுத்தி பின்னிட்டு வர்றதுல ஒரு பேட்டர்ன் வந்து சூப்பரா கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. டேப் கூடை ஹேண்டில்லாம் போட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். என்னதான் ஆனாலும் கூடையே பிஞ்சு போனாலும் ஹேண்டில் வந்து பிஞ்சு போகாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த ரெட் ஒயரை சுத்திட்டோம். இப்போ நல்லா டைட் பண்ணிட்டு ஹேண்டில் ஏதாவது லூஸா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு சேம் பேட்டர்ன்ல நம்ம அப்படியே பின்னிட்டே வர வேண்டியதுதான். இப்போ ரெட் சை ரெட் ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிற ஒயரை ரெண்டு ஒயரையும் சுத்தணும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கிற ஒயரை ரெண்டு ஒயரையும் சுத்தணும். அதே ஜிக்ஸாக் மாடல்ல ரொம்பவே சூப்பரான பேட்டர்னு. இந்த மாதிரி அப்படியே நம்ம வரிசையா இந்த ஹேண்டில் இருக்கிற வரைக்கும் பின்னிட்டே வரலாம்.
இப்போ உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக புரிஞ்சிருக்கும். சிம்பிளான ஹேண்டில் தான். இதே மாதிரி நம்ம உள்ள ஒயர் கொடுத்தும் பின்னலாம். உங்ககிட்ட ஒயர் தான் இருக்குன்னா ஒயர் ஒரு நாலு ஒயர் வந்து உள்ள கொடுத்துட்டு நாலரை அடியில நாலு ஒயர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பிக்னஸா இருந்தீங்கன்னா அஞ்சு ஒயர் உள் ஒயரா எடுத்து அஞ்சரை அடியில எடுத்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லா போட்டு கொண்டு வந்துட்டோம். இந்த ஸ்ட்ராப்பை சுத்தி பின்னிக்கிட்டோம். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம பின்னுனதுக்கு அப்புறம் சேம் அதே மாதிரி சென்டர் பார்த்துக்கோங்க. அதே லைன்ல இந்த இடத்துல நம்ம வந்து ரெண்டாவது அந்த கட்டம் பாக்ஸ்ல வந்து விட்டுக்கலாம். ஒரு பக்கத்துல இருக்கிற ஒயரை ஒரு ஹோல்லையும், இந்த ரெட் ஒயரை ஒரு ஹோல்லையும், அதே மாதிரி இந்த எல்லோ ஒயரை இன்னொரு ஹோல்லையும் பக்கத்துல சேம் நம்ம ஸ்டார்ட் பண்ணப்ப எப்படி கொடுத்துருந்தோமோ சேம் அதே இதுல நம்ம இதே மாதிரி கொடுத்துக்கலாம். உள்ள உள்ள விட்டு பிடிச்சுக்கோங்க கையில. இந்த ஸ்டாப்பையுமே உள்ளதான் சொருக போறோம். இந்த ஸ்டாப்பை சென்டர்ல எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி ஒரு நாட்டோட ஹோல்ல இந்த மாதிரி சென்டரா உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம உள் பக்கமா திருப்பிட்டு என்ன பண்ண போறோம்னா, இந்த இன்ட்டு மாதிரி ஒயர் கொடுத்தோம் இல்லையா, அதை மொத நாட் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நாட் போட்டுட்டு நல்லா இறுக்கி ஒரே ஒரு நாட் போட்டுட்டு, நான் ஒரு பக்கம் ஹேண்டில் போட்டிருக்கேன், அதனால ஹேண்டில் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஹேண்டில் போட்டிருக்கோம் இல்லையா, சேம் அதே அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஹேண்டில் வந்து வித்தியாசமா தெரியும். நம்ம போ பிடிச்சு கொண்டு போகும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டு இன்னொரு நாட் வந்து போட்டுக்கிறேன். கரெக்டாக இருக்கு நான் போட்டிருக்கிறது. இன்னொரு நாட் போட்டுட்டு இப்போ நம்ம ஒயரை வந்து மேலே ஒரு ஒயர் பெருசாக இருக்கு பாருங்க, இந்த ஒயரை மட்டும் எடுத்துட்டு மேல் பக்கமாக சொருகிறேன். எல்லா ஒயரையும் சொருகிக்கோங்க. பெருசாக இருக்கிற ஒயரை மட்டும் மேல் பக்கமாக சொருகிட்டு நான் வந்து இந்த ஹேண்டில் விழுகாம இருக்கிறதுக்காக கட்டிக்க போறேன். இதுல ஒயர் பெருசா இருக்கிறதுனால நான் இதுல கட்டுறேன். உங்களுக்கு பெருசா இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு அடி ஒயர் கொடுத்து கட்டிக்கோங்க. ஆனா நான் எடுத்திருக்க அளவுக்கு இந்த ஒயர் வந்து தாராளமா பத்தும். அதனால நீங்க இதுல வந்து கட்டிக்கலாம். இந்த சென்டர் பார்த்துட்டு கரெக்டா இருக்கா ஹேண்டில் பார்த்துட்டு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹேண்டில் ரெண்டுமே ஒரே அளவுக்கு வரணும். பார்க்க பர்ஃபெக்டான பேக் வந்து கிடைக்கணும். இந்த நாட்டோட ஹோல் மேலே இருக்கு இல்லையா, அதில் மேல் பக்கமாக இந்த ரெட் கலர் ஒயரை சுற்றி கொண்டு வந்துட்டு இந்த நாட்டோட ஹோலில் விட்டு ஹேண்டில் கீழே விழுகாத அளவுக்கு ரெண்டு சுத்து சுற்றி கட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளே சொருகிக்க போகிறோம். ஓகேவா? எல்லா ஒயரையும் நான் சொருகிட்டேன். சொருகினதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டாப் மட்டும் மீதம் இருக்கு. இந்த ஸ்டாப்பையும் எப்படி சொருகிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்ட்ராப்பை ஒரு ஸ்ட்ராப் பிடிச்சிட்டு மேல் பக்கமா இருக்கு பாருங்க, இந்த நாட்டோட ஹோல் இருக்கு இல்லையா, சேம் நம்ம ஒயர் எப்படி சொருகிறோமோ அதே மெத்தட்ல இந்த ஸ்ட்ராப்பையும் சொருகிக்கலாம். நான் எடுத்திருக்க ஸ்ட்ராப் வந்து நம்ம நாட்டோட அளவுக்கு கரெக்டா இருந்துச்சு. நீங்க எடுத்திருக்க ஸ்ட்ராப் வந்து பெருசா இருந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் ரெண்டா சிசர்ல கட் பண்ணி விட்டுட்டு ஒயரோட அளவுக்கு கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நாலா பக்கமும் சொருகி விட்டுக்கோங்க. இப்ப ரெண்டு ஸ்டாப்பையும் ஒரே இதுல மேல் பக்கமா சொருகுனதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் ஸ்டாப்பை இந்த பக்கமும் ஆப்போசிட் சைட்லையும் நம்ம கூடைக்கு எப்படி சொருகுவோம், ஹேண்டில் போடும்போது இந்த பக்கம் அந்த பக்கம் மாத்தி மாத்தி உள்வயரை சொருகுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி சொருகிக்கலாம். ஸ்ட்ராப்பையுமே சேம் மெத்தட்ல தான் சொருகுறேன். பிக்னஸ்க்காக சொல்றேன், கூட போட தெரிஞ்சவங்களா இருந்தா ஈஸியா ஒயர் மெஷர்மெண்ட்டும் அதுக்கப்புறம் என்ன மெத்தட்ல போடுறோம் அப்படின்னு கண்ணு பார்த்தாலே புரிஞ்சிரும். பேஸ்கெட் போட தெரியாதவங்களும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்துட்டு பேஸ்கெட்டை ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் சொருகுன மாதிரி இந்த ஸ்ட்ராப்பை இந்த பக்கம் சொருகிட்டு எப்படி வந்துச்சுன்னு காமிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு ஹேண்டிலையும் நான் இதே மெத்தடில் போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் நீங்களும் இந்த மாதிரி ஹேண்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த பேக்கோட லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. மார்க்கெட் சைஸ் கொண்டு போகிறதோட கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு. இப்போ இந்த பேகுக்கு சென்டர்ல ஒரு போ வச்சிருக்கேன் இல்லையா, இந்த போவோட வீடியோ வந்து நம்ம கட்டப்புடி மாடல் கூட போட்டிருப்பேன், அதுக்கு டிசைன் மேக் பண்ணியிருப்பேன், அந்த வீடியோல இருக்கு. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க போ எப்படி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.